ஏக்கரே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. அருமையான செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. இடம் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா, திருச்சுழிலேருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மெட்டல் ரோட்டில் வந்தீங்கன்னா அந்த இடமானது இருக்குது. மெட்டல் ரோடுடைய முகப்பு மொத்தம் ஐநூறு அடி வருங்க. ஃபியூச்சரில் இது தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆல்ரெடி மெட்டல் ரோட்டில் இருக்கிறனால தார் ரோடு வில்லேஜுக்கு போகிற ரோடு தான், அதனால் தார் ரோடு ஆகும். அருமையான செம்மண் பூமி மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லை ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, டைரி ஃபார்மு இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கம்மாங்க. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. வாட்டர் லெவல் சூப்பராக இருக்குது இடத்துல. செம்மண் பூமி வேறு, எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. ஒரு அருமையான இடம்தான் விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தேவைன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட்டு விசிட் வாங்க. நல்லபடியாக இடத்த முடிச்சு தரோம். இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுன்னா ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டாக நல்லபடியாக பண்ணித்தரோம்.